News seven Tamil அன்புபாலம் எதிரொலியால் ஓசூரில் மனநலம் பாதிக்கப்பட்டோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையம் அமைக்க சமூக ஆர்வலர் ஒருவர் முன்வந்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரைச் சேர்ந்த ரமேஷ் உமா தம்பதியினரின் ஐந்து குழந்தைகளில் மூத்த பெண் குழந்தையும் இரண்டு ஆண் குழந்தைகளும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தனர். உடல்நலம் பாதிக்கப்பட்ட மூத்த பெண் குழந்தை உயிரிழந்த நிலையில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்க முடியாமலும் அவர்களை பிரிந்து வேலைக்கு செல்ல முடியாமலும் தவித்த ரமேஷ் உமா தம்பதியின் குடும்பம் குறித்து நியூஸ் செவன் தமிழில் அன்பு பாலம் மூலம் செய்தி வெளியானது. இதன் எதிரொலியாக பலரும் உதவிக்கரம் நீட்டியுள்ளது குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக செய்தி வெளியிட்ட நியூஸ் செவன் தமிழுக்கு பலரும் நன்றி தெரிவித்தனர்.
செவன் நியூஸ் பார்த்து இந்த காரப்பள்ளியில் ரெண்டு ஹேண்டிகேப் இருந்தாங்க. நியூஸில் பார்த்துட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. நாங்களும் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம். அந்த வேலை எங்களுக்கும் நாங்கள் பணத்தை சேர்த்து வச்சுருந்தோம். அது பணத்தில் நான் எங்களுக்கு முடிஞ்சது நாங்கள் அவங்களுக்கு எடுத்துன்னு வந்து டொனேட் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் அவங்களுக்கு பார்த்து ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்.
அன்பு பாலம் செய்தி எதிரொலியாக ஓசூரைச் சேர்ந்த ரமேஷ் உமா தம்பதியரின் குழந்தைகளுக்கு வேப்பனஹள்ளியைச் சேர்ந்த டாக்டர் அமானுல்லா உதவிக்கரம் நீட்டினார். இதனால் ஏற்பட்ட தாக்கத்தால் ஓசூர் அருகே அத்திமுகம் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மறுவாழ்வு மைய கட்டிடத்தை ஏற்படுத்த அவர் திட்டமிட்டிருக்கிறார். தற்போது இந்த கட்டிடத்திற்கான பூமி பூஜை செய்யப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமான நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துக்கு டாக்டர் அமானுல்லா நன்றி தெரிவித்திருக்கிறார்.
இதெல்லாம் தெரியும்னா இதுக்கு முக்கிய காரணம் நியூஸ் செவன் சேனல். இது மாதிரி எல்லாம் பண்ணோன்னா எல்லாத்துக்கும் போய் சேரும். இதுமாதிரி இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உடலமற்றவங்க. எல்லா செய்திக்காரங்க இதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு ஒரு இதுக்கு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். நியூஸ் செவனுக்கு என் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.